அனைவருக்கும் வணக்கம். மோடி தலைமையிலான ஒன்றிய அரசு தொடர்ந்து தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் தமிழ் மொழியையும் வஞ்சித்து வருவதை நாம் அனைவரும் அறிவோம். அதற்கு பல உதாரணங்களை சொல்ல முடியும். ஒரு உதாரணத்தை மட்டும் இந்த இடத்தில் நான் குறிப்பிட விரும்புகிறேன். ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை சமஸ்கிருத மொழிக்கு சுமார் ரூ ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியிருக்கின்றார்கள். ஆனால் இன்றைக்கு தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஒடியா போன்ற மொழிகளுக்கு வெறும் இதே காலகட்டத்தில் வெறும் நூற்றி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் தான் ஒதுக்கியிருக்கின்றார்கள். இதுவே இவ்வளவு தூரம் இன்றைக்கு சமஸ்கிருதத்துக்கு முக்கியத்துவம் தருகிறார்கள். பிற மொழிகளுக்கு எவ்வளவு இன்றைக்கு நிதி ஒதுக்கிறார் என்பது தெள்ள தெளிவாக தெரிகிறது. அதே நேரத்தில் தமிழ் மொழியெல்லாம் எந்த அளவுக்கு புறக்கணிக்கப்பட்டிருக்கு என்பதற்கு இதெல்லாம் உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். எனவே அந்த வகையிலே தான் இதை எதிர்த்து தான் நம்முடைய தொடர்ந்து நம்முடைய கழக தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் தொடர்ந்து தன் கண்டனத்தை பதிவு செய்கிறார்கள். அந்த வகையில தான் இப்பொழுது ஓரணியில் தமிழ்நாடு என்கின்ற தலைப்பில் ஒரு முன்னெடுப்பையும் எடுத்திருக்கின்றார்கள். காரணம், இன்றைக்கு தொல்பொருள் ஆராய்ச்சியெல்லாம் நடைபெற்று வருகிறது தமிழ்நாட்டில். கீழடி போன்ற அகழ்வாராய்ச்சியிலெல்லாம் இன்றைக்கு சிறப்பாக நடைபெற்று வருகிற இந்த சூழ்நிலையில் அதில் பணிபுரிந்த நேர்மையான இருக்கிற ஆராய்ச்சியாளர்களை இன்றைக்கு பணியிட மாற்றம் செய்திருக்கின்றது இந்த பாஜக அரசு. இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டினுடைய தொன்மையை மறைக்க பார்க்கிறார்கள், தமிழுடைய வரலாற்றை திசை திருப்ப பார்க்கின்றார்கள், அவர்களுடைய எண்ணங்களை இங்கே பதிக்க பார்க்கிறார்கள். பாஜக மற்றும் ஆர்எஸ்எஸ் போன்ற அமைப்பின் இன்றைக்கு சித்தாந்தத்திற்கு எதிராக இந்த ஆராய்ச்சிகள் அமைந்துவிடும் என்கின்ற காரணத்தினால்தான், காழ்ப்புணர்ச்சியின் காரணமாகத்தான் இது போன்ற செயலில் இறங்கி வருகிறார்கள். கீழடி வெறும் ஏதோ அகழ்வாராய்ச்சி மட்டுமல்ல, இது தமிழர்களுடைய வரலாற்றை, தமிழுடைய பண்பை, நம்முடைய கலாச்சாரத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு இடம். அந்த வகையில தான் இது போன்ற ஆராய்ச்சிகள் சிறப்பாக நடைபெற்று வருகிற கூடிய சூழ்நிலை இதையெல்லாம் திசை திருப்பதால் காரணம், இந்த அகழ்வாராய்ச்சியெல்லாம் பாஜகவின் சித்தாந்தத்திற்கும் ஆர்எஸ்எஸ்ஸின் சித்தாந்தத்திற்கும் எதிர்வினையை ஆற்றிவிடும் என்கின்ற பயத்தின் காரணமாக, அச்சத்தின் காரணமாக இது போன்ற செயலிலே அவர்கள் இறங்கியிருக்கின்றார்கள். அதிகாரிகளை மாற்றுவது போன்ற நிகழ்விலே அவர்கள் இறங்கியிருக்கின்றார்கள் என்பது தான் எடுத்து காட்டுகிறது. அந்த வகையிலே தான் நாம் தமிழ்நாடு ஓரணியில் திரள வேண்டும் என்கிற வகையிலே நம்முடைய கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்கிற முன்னெடுப்பை எடுத்திருக்கின்றார்கள். துவக்கத்திலேயே தமிழ்நாட்டு மக்களிடத்தில் நல்ல வரவேற்பை பெற்றிருக்கிறது. அந்த வகையிலே நிச்சயமாக அவர் வெற்றி காண்பார். எனவே இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய தமிழனுடைய பண்பாடு, கலை, கலாச்சாரம் இதையெல்லாம் பாதுகாக்கின்ற சூழ்நிலை நிச்சயமாக உருவாகும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை.
உன் கனவுகளை வென்றிடு நடையாய்.